அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 91வது பாடல். கருமான் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை சேவற்கை கோலோனை வானமுய்ய பொருமா வினை செற்ற போர் வேலனை கன்னி முகமுடன் தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துக்கை சால நன்றே. விளக்கவுரை. இந்த பாடல் ஒரு அற்புதமான அழகிய திருப்புகழ் பாடலாகும். அருணகிரிநாதர் இங்கு முருகனை பற்றி பல பல உருவங்களை கொண்டு புகழ்கிறார். ஒவ்வொரு வரியிலும் ஒரு தனி அழகு, ஆன்மீக பொது உணர்தல் உள்ளது. முருகன் கண்ணும் மனதை கவரும் பல உருவங்களில் தோன்றி உலகத்திற்கு தர்மத்தை நிலைநிறுத்தி வினைகளை அழித்து வெற்றியை தரும் வாள் வேல் ஏந்தியவனாக வாழ்வதில் உறைந்திருப்பது. அவனை போற்றுவது எல்லா நன்மைக்கும் மிக சிறந்ததாகும். கருமான் மருகனை, கருமான் கருப்பு யானை, மருகன் மருமகன். இந்திய புராணங்களிலிருந்து இரண்டு யானைகளில் ஒன்று ஐராவதம், மற்றொன்று கருமான். இந்த கருமான் என்பது ஒரு மாமன்னனின் யானை என்றும் கொள்ளலாம். அந்த யானையின் மருமகனாக முருகனை சொல்கிறார். கருமான் மருகன் ஒரு புகழ் பெயர். யானையை கூட பயமுறுத்தும் வீரன் இவன். செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை. செம்மான் மகள் இந்திரபத்மா தேவசேனா, இந்திரனின் மகள். களவு கொண்டு காதலித்து திருமணம் செய்து வருமா குலவன். முருகன் என்பவர் வருமா என்ற சிறப்புப்பட்ட பாகுபட்டுக்கு உடைய குலத்தில் பிறந்தவர். இந்திரனின் மகளான தேவசேனையை காதலித்து மணம் செய்து தெய்வீக வம்சத்தில் பிறந்தவன். முருகனின் காதலுக்கும் திருமணத்திற்கும் பிரமாதமான தீர்க்க தரிசனம் கொண்டவர். அவர் காதலிப்பது சாதாரணமல்ல, இது தெய்வீக லீலை. சேவற்கை கோலோனை வானமுய்ய, சேவற்கை சிவந்த கையால், கோலோன் ஆயுதம் எறிபவர், வேல் வீசுபவர். வானம் உய்ய தேவர்களை மீண்டும் காப்பாற்ற ரட்சிக்க சிவந்த கரத்தால் வேல் எறிந்து வானுலகத்தை மீட்ட தேவர்களுக்கு துணை நின்ற வீரன். இது சூரபத்மனை அழித்த போரின் நினைவூட்டல். பொறுமா வினை செற்ற போர்வேலன். பொறுமா மிகுந்த பொருந்தும் தாங்கும் சக்தி கொண்ட வினை செற்ற பாவங்களை அழித்த போர்வேலன், போரில் வெற்றிக்கு தரும் வேல் ஏந்தியவன், பாவங்களை அழிக்கும் சக்தி கொண்ட போர் வீரனாகும் முருகன். எங்கள் பாவங்களை நீக்கும் வினையை சிதைக்கும் அவனே முருகன். கன்னி முகமுடன் தருமா மருவு செங்கோடனை, கன்னி முகமுடன் தேவயானையுடன் தருமா மருவு தருமத்தை சார்ந்த தருமத்தில் உறைந்தவன். செங்கோடன் சிவந்த கொடிக்கேற்ற வீரன், சிங்கத்தோளுடன் வீரவனாக தர்மத்தை நிலைநிறுத்தி தேவயானையுடன் வாழும் வீர கொடி ஏந்திய வீரன். முருகன் தர்மம் செய்பவர். அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அங்கு தர்மமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்த்துகை சால நன்றே, வாழ்த்துகை புகழ்தல் கீதம் ஜபம் சால நன்றே மிகவும் நன்மை தரும். இந்த முருகனை நாம் வாழ்த்தினால் நம் வாழ்க்கையில் நன்மைகள் மலரும். இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன சொல்கிறார் என்றால், மக்களே, தெய்வீகமான வரலாறுகளை உடைய இந்திரனின் மகளை காதலித்து மணம் செய்து வேல் வீசி வானுலகத்தையே மீட்ட பாவங்களை அழிக்கும் வீரனாகவும் தருமத்தின் சிறந்த ஒவ்வொரு அடையாளத்துடனும் நிறைந்த முருகனை வாழ்த்துவது நாம் வாழ்வில் மிக பெரும் நன்மையை தரும் செயலாகும். ஒரு மனிதன் யாரையும் இழிவாக நினைக்காமல் எல்லோருக்கும் உதவி செய்யும் மனதுடன் இருக்கின்றான். அவனிடம் பக்தியும் தாழ்மையும் இருக்கின்றன. அவன் முருகனை நாள்தோறும் வாழ்த்துகிறான். அவனுக்கு நேரந்தோறும் மன நிம்மதி, சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் வரும். ஏன்? காரணம், அவன் முருகனை வாழ்த்துகிறான், தர்மத்தில் உறைந்துள்ளான். ஒரு பெண் கடந்த காலத்தில் நிறைய தவறுகள் செய்திருக்கிறாள். ஆனாலும் அவள் மனதிலிருந்து மாற்றமடைந்து முருகனை புகழ ஆரம்பிக்கிறாள். அந்த போர்வேலன் அவளுடைய பழைய வினைகளை ஒவ்வொன்றாக சிதைத்து அவள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நடத்த ஆரம்பிக்கின்றார். அதற்கு காரணம் அவள் முருகனை வாழ்த்துவதுதான். தருமத்தில் உறைந்தவனை கண்டு வாழ்த்துவது அது நம் வாழ்க்கையின் வெற்றியின் முதல் படி. இந்த பாடல் முருகனின் பல்வேறு சுபாவங்களை, வீரம், அன்பு, தருமம், பாவநாசி, வேல் ஈர்ப்பு போன்றவற்றை மிக அழகாக படம் போல வர்ணிக்கின்றது. இவைகளை அறிந்து கொண்டு அவனை வாழ்த்துவதில் நாம் நம்மையே தூய்மையாக்கி கொள்கிறோம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.